Don Bosco, Don Bosco, Don Bosco.
இறை இயேசுவுக்குள் பிரியமான பெற்றோர்களே, கிறிஸ்துவுக்குள் இனிமையான இளையோரே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆதரவற்றவர்களின் தந்தையும் இளைஞர்களின் வழிகாட்டியுமான தூய தொன்போஸ்கோ இளையோருக்கு கற்றுத்தந்தது என்ன? தொன்போஸ்கோ தனது இளையோருக்கு திட மனதுடன் வாழ கற்றுத்தந்தார். அன்பார்ந்தவர்களே, இன்றைய இளைய சமுதாயம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது? கடந்த வேர்ல்டு கப் கிரிக்கெட் மேட்சிலே இந்தியா தோற்றதற்கு தற்கொலை செய்து கொண்டார்கள். நீட் எக்ஸாமிலே தேர்ச்சி பெறவில்லை என்பதற்காக தற்கொலை செய்து கொள்ளுகிறார்கள். செல்போன் வாங்கி தரவில்லை என்பதற்கு தற்கொலை முயற்சி செய்கிறார்கள். வீடியோ கேம் ஆட அனுமதிக்கவில்லை என்பதற்கு தற்கொலை முயற்சி செய்கிறார்கள். தான் விரும்பிய ஒரு பெண்ணையோ அல்லது பையனையோ அடைய முடியவில்லை, காதலிலே தோல்வி என்பதற்காக தற்கொலையில் இறங்கி விடுகிறார்கள். இங்கே எது தோற்று கொண்டிருக்கிறது? நம்முடைய கல்வி முறையா அல்லது நம்முடைய வளர்ப்பு முறையா? தொன்போஸ்கோ தன்னுடைய வாழ்க்கையிலே சிறு வயதிலிருந்தே, இரண்டு வயதிலேயே அவருடைய தந்தை இறந்து போனார். கஷ்டங்களை அனுபவித்தார். அவருடைய அண்ணன் அந்தோனிடமிருந்து கஷ்டங்கள் வந்தன. படிக்க செல்வதற்கு அவருக்கு கஷ்டமாக இருந்தது. அல்லது படிக்க செல்ல உதவி தேவைப்படுகின்ற பொழுது தன்னுடைய மாமா மோலியா பண்ணையிலே வேலை செய்து கஷ்டப்பட வேண்டியிருந்தது. தனக்கு ஆதரவு அளித்த ஃபாதர் கொலோசோ அவர்கள் திடீரென இறந்து போகிறார். தொன்போஸ்கோவுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. தன்னுடைய செமினரி படிப்புக்கு கூட உதவி தேவைப்பட்டது. இந்த எல்லா காலத்திலும் அவர் மனம் தளர்ந்து விடவில்லை, தைரியத்தோடு போராடினார். ஆயினும் தொன்போஸ்கோ திட மனதுடன் தொடர்ந்து தன்னுடைய மாணவர்களுக்காக பள்ளிக்கூடங்களை கட்டினார், தொழிற்கூடங்களை அமைத்தார். தன்னுடைய மாணவர்கள் நலனுக்காக சபையை ஆரம்பித்தார். ஒரு முறை பாப்பரசர் பதிமூன்றாம் லியோ திரு இருதய ஆண்டவருக்கு பேராலயம் கட்ட வேண்டும் என்று சொன்னபொழுது கூட அந்த பெருந்தொகை இல்லாத சூழ்நிலையிலும் திட மனதுடன் இதை இறைவன் எனக்கு கட்டி முடித்து தருவார், அன்னை மரியாள் ஆசீர் என்றும் எங்களோடு இருக்கிறது என்று சொல்லி அதை கட்டி முடித்தார்.
அன்பார்ந்தவர்களே, இத்தகைய திடமனதை இறைவன் நமக்கும் தரும்படி ஜெபிப்போம்.